Hello friends, welcome to Meel Paarvai. Sivakarthikeyan நடிப்பில் தயாராகி இருக்கிற பராசக்தி படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசர் ரிலீஸ் ஆகியிருக்கு, பார்த்தீங்களா? இந்த டீசரை பொறுத்த வரைக்கும் சும்மா அட்டகாசமா வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன ஒரு கலரிங், என்ன ஒரு லைட்டிங், சூப்பரான பிஜிஎம், இப்படி எல்லாம் சேர்ந்து இந்த ஒரே டீசரால படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு அதிகரிக்க செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஜி ஃப்ரேம் பாருங்க ஜி அப்படின்னு சொல்ற விதமா ஒவ்வொரு ஃப்ரேமுமே டீசர்ல நம்ம மனசை அள்ளுது. இறுதி சுற்று, சூரரை போற்று அப்படின்னு வித்தியாசமான பிரம்மாண்ட படங்களை இயக்குன சுதா கொங்கரா இயக்கி இருக்கிற படம் தான் இந்த பராசக்தி.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
சூரரை போற்று படத்தையும் தனி ஒருவன் படத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி அந்த ரெண்டு படத்தோட சாயலோட இன்னொரு வெர்ஷனா தான் இந்த படம் வருங்கிறது விஷுவலாகவும் அவங்க பிரசன்ட் பண்ணியிருக்கிற ட்ரீட்மெண்ட் வழியாகவும் நல்லாவே தெரியுது. நிச்சயமா இந்த படம் சிவகார்த்திகேயனோட கேரியர்ல மிகச்சிறந்த படமாகவும் தமிழ்ல ஒரு வித்தியாசமான படைப்பு முயற்சியாகவும் இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. படம் எப்ப ரிலீஸ் ஆகும், அதை நம்மளாம் எப்ப பார்ப்போம் அப்படிங்கிற ஆர்வத்தை இந்த ஒரு டீசரே அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். நீங்க வேணா பாருங்க, இந்த படத்துடைய மொத்த ஸ்டார் காஸ்ட் அனௌன்ஸ் பண்ணி ஷூட்டிங் போய் ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்துடைய ரேஞ்ச் வேற லெவல்ல இருக்கும். இப்படி தயாராகிட்டு இருக்க இந்த பராசக்தி படம் ஏற்கனவே வைக்கப்பட்ட ஒரு படத்தோட தலைப்பு தான். சிவகார்த்திகேயன் நடிப்புல இதுக்கு முன்னால பல படங்களுக்கு பழைய படத்தோட டைட்டில் வச்சு தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த படங்கள் எல்லாமே சிவாவோட திரையுலக வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையான படமாகவும் அமைஞ்சிருந்தது. அப்படி இதற்கு முன்னால சிவகார்த்திகேயன் நடிச்சு பழைய படங்களோட டைட்டில்ல தயாரான படங்களோட லிஸ்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எக்ஸ்க்ளூசிவான பல சினிமா நியூஸஸ் தரப்போற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்ல வரப்போற படங்கள்ல உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படிங்கறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சிவகார்த்திகேயனோட திரையுலக வாழ்க்கை பலருக்கும் உத்வேகத்தை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சாதாரண ஸ்டாண்ட் அப் காமெடியனா டிவி மீடியால நுழைஞ்சு அதுக்கப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம்ல டைட்டில் வின் பண்ணி அதுக்கப்புறம் நிகழ்ச்சி தொகுப்பாளரா மாறினாரு. நிகழ்ச்சி தொகுப்பாளரா இருக்கும்போது அவருக்கு மக்கள் கிட்ட கிடைச்ச வரவேற்பு அவர் சினி ஃபீல்டுல நுழையும் போதும் கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் சினிமால ஒரு செகண்ட் ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் சோலோ ஹீரோவா உயர்ந்து இன்னைக்கு தனக்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டை உருவாக்கி டாப் ஃபைவ் ஹீரோஸ்குள்ள இருக்கிறவர் தான் சிவகார்த்திகேயன். இன்னைக்கெல்லாம் அவர் நடிச்சிட்டு இருக்கிற படத்து மேல மக்களுக்கு இருக்கிற எதிர்பார்ப்பும் வரவேற்பும் தான் இதுக்கெல்லாம் உதாரணம். இப்படி எல்லாம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா இருக்கிற சிவா ஒரு சில பழைய படங்களோட டைட்டில் நடிச்சிருக்காரு. அந்த படங்கள் எல்லாம் அவருக்கு மிகப்பெரிய பிரேக் த்ரூ படங்களாகவும் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல மெரினா அப்படிங்கிற படத்தின் மூலியமா அவர் அறிமுகமாகி இருந்தா கூட அதற்கு அடுத்த வருஷமான ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே ஒரு பழைய படத்தோட டைட்டில் நடிச்சாரு. தனுஷ் தயாரிக்க சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்த எதிர்நீச்சல் படம் தான் அது. இந்த எதிர்நீச்சல் படத்துல எந்த ஹீரோயிசமான சீனும் வைக்காம ஒரு சாதாரண இளைஞனோட அன்றாட வாழ்க்கையை படமாக்கி தெளிந்த நீரோடையை போல இந்த படத்துடைய திரைக்கதையை அமைச்சதால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. துரை செந்தில்குமார் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த எதிர்நீச்சல் படம் ஒரு சோலோ ஹீரோவா சிவகார்த்திகேயனை மக்கள் முன்னால அடையாளப்படுத்தி காமிச்சது. ஆனா இந்த எதிர்நீச்சல் அப்படிங்கிறது ஒரு பழைய படத்துடைய டைட்டில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நகைச்சுவை மன்னன் நாகேஷ் நடிப்புல வெளியான எதிர்நீச்சல் படத்துடைய தலைப்பை தான் சிவகார்த்திகேயன் படத்துக்கு பயன்படுத்தி இருந்தாங்க.
அதிர்ஷ்டம் எல்லாமே போய் நமக்கு நடக்கிற வரைக்கும்.
இப்போ என் பிரச்சனை அது இல்ல, நீதான்.
அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியான காக்கி சட்டை. இதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ராஜசேகர் டைரக்ஷன்ல உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல வெளியான படம் தான் காக்கி சட்டை. அந்த படத்துடைய தலைப்பை தான் திரும்பவும் சிவகார்த்திகேயன் படத்துக்கு பயன்படுத்தி இருந்தாங்க. காக்கி சட்டை படத்துல சிவகார்த்திகேயன் ஒரு சாதாரண கான்ஸ்டபிளா தான் நடிச்சிருப்பாரு. படத்துடைய கிளைமேக்ஸ்ல தான் அவர் இன்ஸ்பெக்டரா ஆகிற மாதிரி ஒரு சாதாரண இளைஞனோட அன்றாட வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி எடுத்ததால இந்த படமும் ஒரு வெற்றி படமாவே அமைஞ்சிருந்தது. இந்த காக்கி சட்டை படத்தையும் துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படமும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்த படமாவே அமைஞ்சது.
அதிகாரம் முழுசா நம்ம கையில் இல்லாதப்போ சில நல்ல விஷயங்களை கூட கெட்ட வழியில தான் செய்ய வேண்டியிருக்கும்.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினேழுல மோகன் ராஜா டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்த வேலைக்காரன். இதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருந்த படம் தான் வேலைக்காரன். ஒரு பழைய படத்தோட டைட்டில, அதுவும் சூப்பர் ஸ்டார் படத்தோட டைட்டில சிவகார்த்திகேயனுக்காக யூஸ் பண்றாங்க. இந்த படமும் ஒரு வெற்றி படமாவே அமைஞ்சிருந்தது. ஃபகத் ஃபாசில் வில்லனா நடிச்சிருந்த இந்த படத்துல மருந்து மாஃபியா கும்பலோட வியாபாரத்தனத்தையும் முறைகேடுகளையும் தோலுரிச்சு காட்டி இருந்துச்சு இந்த வேலைக்காரன் படம்.
ஆபீசர் கேட்க மாட்டான், அத்தாரிட்டியும் கேட்காது. ஆனா ஒர்க்கர் நான் கேட்பேன். ஐ மீன் வேலைக்காரன் கேட்பான்.
இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பழைய படத்தோட டைட்டில சிவகார்த்திகேயன் படத்துக்காக யூஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியான மாவீரன். ஆனா இதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ராஜசேகர் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருந்த படம் தான் Maaveeran. Six track stereophonic sound system, seventy M M wide screen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலயே இப்படி மிகப்பெரிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸோட ரிலீஸ் ஆன படம் தான் மாவீரன். அந்த படத்துடைய டைட்டிலை மட்டும் எடுத்துக்கிட்டு மடோன் அஸ்வின் டைரக்ஷன் பண்ணி சிவகார்த்திகேயன் நடிச்சு ஒரு சூப்பர் நேச்சுரல் சயின்ஸ் பிக்சன் படமா ரிலீஸ் ஆன படம் தான் மாவீரன். வித்தியாசமான கதை களத்துல உருவான இந்த படம் மக்கள் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். நிச்சயமா இந்த படமும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை மக்கள் கிட்ட உருவாக்கி கொடுத்துச்சு.
அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான அமரன். எஸ்கேவோட திரையுலக வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மைல் கல்லாகவும் வசூல்ல அவர் படங்கள்ல புதிய உச்சம் தொட்ட படமாகவும் அமைஞ்சிருந்தது இந்த அமரன். ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல உருவான இந்த படம் மேஜர் முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற ராணுவ வீரரோட உண்மை வாழ்க்கை வரலாறை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டுச்சு. படத்துடைய மேக்கிங்காகவும் சென்டிமெண்ட் சீன்ஸ்க்காகவும் மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தாங்க. இந்த படமும் பழைய படத்தோட டைட்டில் வெளியான ஒரு படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ராஜேஸ்வர் டைரக்ஷன்ல கார்த்திக் நடிச்சிருந்த படம் தான் அமரன். அந்த படத்துடைய டைட்டில தான் மறுபடியும் சிவகார்த்திகேயன் படத்துக்காக யூஸ் பண்ணியிருந்தாங்க.
This is the face of the Indian Army.
இப்படி இதுவரைக்கும் ஐந்து முறை சிவகார்த்திகேயன் படங்களுக்கு பழைய படத்துடைய டைட்டிலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஐந்து படங்களுமே அவருடைய திரையுலக வாழ்க்கையில மிகப்பெரிய முக்கியமான படங்களாகவும் வசூலை வாரி குவித்த வெற்றி படங்களாகவும் அமைஞ்சு அவருக்கு திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. அந்த வரிசையில ஆறாவது முறையா மீண்டும் பழைய படத்துடைய டைட்டில் நடிக்கிறாரு எஸ் கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான பராசக்தி படத்துடைய டைட்டில் தான் அது. எத்தனையோ பழைய படங்கள் வந்திருந்தா கூட இந்த பராசக்தி படம் மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. டூ கே கிட்ஸ் கூட இந்த பராசக்தி படத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லான டைட்டில் தான் இந்த பராசக்தி. இந்த டூ கே கிட்ஸ் கூட பராசக்தி படத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா இந்த தலைப்பு எவ்வளவு வீரியமான ஒரு தலைப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். பராசக்தி அப்படின்னு சொல்லும் போதே ஒரு பவர்ஃபுல் வைப்ரேஷனை ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஒரு மேக்னெட்டிக் பவர்ஃபுல்லான பராசக்தி அப்படிங்கிற டைட்டில்ல சிவா நடிச்சிட்டு இருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக பராசக்தி படம் அழியா பேரையும் புகழையும் கொடுத்ததை போலவே சிவாவுக்கும் இந்த பராசக்தி டைட்டில் அவருடைய திரையுலக வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அவரை கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. நீங்க இந்த பராசக்தி படத்துக்காக எவ்வளவு வெயிட் பண்றீங்க? இந்த படத்துடைய கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்ய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பை.